ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். எஞ்சாவென்னரகத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு அஞ்சேல் என்ன அடியேனை ஆட்கொள்ள வல்ல வல்லானை ஆட்கொள்ள வல் ஆட்கொள்ள வல்லானை நெஞ்சே நீ நினையாது இறைப்பொழுதும் இருத்தி கண்டாய் மஞ்சார் மாளிகை சூழ் வயலாலி மைந்தனையே. எஞ்சா வெண்ணரகத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு அஞ்சேல் என்று அடியேனை ஆட்கொள்ள வல்லானை நெஞ்சே நீ நினையாது இறைப்பொழுதும் இருத்தி கண்டாய் மஞ்சார் மாளிகை சூழ் வயலாலி மைந்தனையே. எஞ்சா வெண்ணரகத்து, எஞ்சான்னா ஒன்றும் ஒரு குறைவில்லாத வெண்ணகரம், எல்லா கஷ்டமும் இருக்கும், கஷ்டத்துக்கு எந்த அசௌகரியங்களுக்கு எந்த குறைவும் இல்லாத வெண்ணகரத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு, அங்கே கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு கொண்டு அழுந்தின்னா அதில் எஞ்சாய போட்டிருக்காருன்னா எல்லா விதமான பாவங்களும் செய்திருக்கிறேன், எல்லா விதமான நரகத்துக்கும் சென்று அனுபவிப்பதற்கு நான் தகுதி, எனக்கு அதுக்கு தான் தண்டனை. அதனால் எஞ்சா நரகத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு அடியேனை, இப்படியாக நான் இந்த நரகத்தில் அழுந்தி வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அஞ்சேல் என்று ஆட்கொள்ள வல்லானை, என்னை பயப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு அபயம் தரக்கூடிய அபயம் தந்து என்னையும் ஆட்கொள்ள வல்ல அந்த பெருமானை. அந்த பெருமான் யார்? மஞ்சார் மாளிகை சூழ், மஞ்சுன்னா மேகம், மேகமெல்லாம் படிந்திருக்கிற மாளிகை, அவ்வளோ உயரமான மாளிகை. சூழ் வயலாலி மைந்தனையே, வயல் வேறு இருக்குது அந்த திருவாலியில், வயல் ஆலி மைந்தனையே, அந்த ஊரில் இருக்கிற பெருமானை நீ நெஞ்சே நீ நினையாது இறைப்பொழுதும் இருத்தி கண்டாய். அப்படிப்பட்ட ஆசாமியை நீ நெஞ்சமே நீ இறைப்பொழுதும் நினையாது, கொஞ்சம் கூட நினைக்கிறது இல்லை, இருத்தி கண்டாய் அவ்வாறு இருக்கிறாயே அப்படின்னு நெஞ்சத்தோடு பேசுகிறார். நெஞ்சத்தோடு பேசுகிறது மாத்திரம் இல்லை, நமக்கும் அதை இன்டைரக்டாக சொல்கிறார். வயலாலி மைந்தனை நாம் நினைக்க மென்னரகத்தில் அழுந்தி நாம் வருத்தப்பட தேவை இருக்காது. ஏனென்றால் பெருமாள் அங்கே வந்து அஞ்சேல் என்று நம்மை ஆட்கொள்வான். இதெல்லாம் நமக்கு கொடுக்குற மெசேஜு, நெஞ்சத்துக்கிட்ட பேசுகிற மாதிரி அவர் சொல்கிறார். அவ்வளோதான், கஷ்டமில்லை, சேர்ந்து படிக்கலாம்னு நினைக்கிறேன். எஞ்சா வெண்ணரகத்து அழுந்தி நடுங்குகின்றேற்கு அஞ்சேல் என்று அடியேனை ஆட்கொள்ள வல்லானை நெஞ்சே நீ நினையாது இறைப்பொழுதும் இருத்தி கண்டாய், மஞ்சார் மாளிகை சூழ் வயலாலி மைந்தனையே. பெருமாளை மைந்தன் சொல்வதற்கெல்லாம் அர்த்தம் என்னென்னா, எப்பொழுதும் யௌவனத்தில் இருப்பவன், அவனுக்கு வயசாகிறதில்லை அப்படிங்கிறத மெசேஜ் சொல்கிறது தான். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.